Hari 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 என்றாள் கண்ணா Hari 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 என்றாள் கண்ணா அபயம் அபயம் உனக்கபயம் என்றாள். Hari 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 என்றாள் கண்ணா அபயம் அபயம் உனக்கபயம் என்றாள். கரியனு கருள் புரிந்தே அன்று கயத்திடை முதலையின் உயிர் மடித்தாய். கரியனு கருள் புரிந்தே அன்று கயத்திடை முதலையின் உயிர் மடித்தாய். கரியனன் நிறமுடையாய் அன்று காளிங்கன் தலைமிசை நடம் புரிந்தாய். கரியனன் நிறமுடையாய் அன்று காளிங்கன் தலைமிசை நடம் புரிந்தாய். பெரியதோர் பொருளாவாய் கண்ணா பேசரும் பழமறை பொருளாவாய். பெரியதோர் பொருளாவாய் கண்ணா பேசரும் பழமறை பொருளாவாய். Hari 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 என்றாள் கண்ணா அபயம் அபயம் உனக்கபயம் என்றாள்.